Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூணுல பனிரெண்டு பதிமூணு வசனத்துல மனாசே அறிந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் அவனுடைய ஜெபத்தையும் அவனுடைய விண்ணப்பத்தையும் கேட்டு அவனுக்கு பதில் கொடுத்தாராம். மறுபடியும் எருசலேமில் அவனை கொண்டு வந்து ராஜபாரத்தை அவனிடத்துல தந்தார். கண்பான தேவ பிள்ளைகளே, பாருங்களேன், மனாசேவுடைய ஜெபத்தை கேட்டு மறுபடியும் திரும்பவும் எருசலேமில் ராஜ்யபாரத்தை அவனுக்கு கொடுத்தார். அப்படின்னா அவன் ராஜ்யபாரத்தை இழந்த பின்னும் அவன் ஜெபித்த, அவன் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்ட உடனே திரும்பவும் அந்த ராஜ்யபாரத்தை கொடுத்துறாரா. நம்ம அப்பா எப்பவுமே இரக்கம் உள்ளவர். நீங்க ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி அழுது கொண்டிருக்காதீங்க, புலம்பாதீங்க. ஏன்னா ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டுட்டீங்கன்னா, திரும்பிட்டீங்கன்னா பழைச மறந்து புதிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. அதனால பழைச மறந்துடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் புதிய காரியங்களை செய்ய போறார். உங்களுக்கு தருவேன் என்று சொன்னதை ஆண்டவர் நிச்சயம் தருவார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவர் விட்டு வெளியே இருக்கிறாங்களோ, இல்லைன்னா ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு, என்னை கைவிட்டுட்டாருன்னு சொல்றாங்களோ, அந்த பிள்ளைகள் எல்லாம் மறுபடியும் நீர் அழைத்து வந்து ஆண்டவரே ராஜரீகமான அபிஷேகத்தை தந்து அவர்கள் எதெல்லாம் கேட்டார்களோ அதெல்லாம் திருப்பி அவர்களுக்கு கொடுத்து உயர்ந்த ஸ்தலத்துல வையும், நாமத்தை மையப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.